போதும், அப்படியே நிப்பாட்டிக்க. நிப்பாட்டுப்பா. ஏய் நிப்பாட்டியா. இருபத்தாறு இருபத்தாறு. எப்பா மேல்செல்லாம் வாங்கி பனியன் நல்லா வாங்கிட்டாங்களா? ராசா பனியன் போடலாட்டி அந்த வண்டியை ஓரத்தை கட்டி விட்டுருங்க. பனியன் போடலாட்டி நான் ஓரம் கட்டி விட்டுரு. வண்டியில் ஏற வேணாம்னு சொல்லு. இருபத்தி நாலு வண்டி, இருபத்தி நாலு வண்டி அப்பா. ஒரு ஆள் டிரான்ஸ்பர். ஆ போதும் போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டி நிப்பாட்டிக்க. சார் அந்த வண்டி போகட்டும். நான்கு சக்கர வாகனம் வண்டி போகட்டும். எப்பா ஓட்டாளிய சின்ன கவனிக்கப்பா. இங்க எட்ட போட்டு வந்த பிறகு ஏன் வண்டி அப்படி நிப்பாட்டுறீங்க? எத்தனை வண்டி சேதாரம் ஆகும் தெரியுமா? அப்படியே ஸ்பீடுல அப்படியே மாடு மட்டும் இழுத்து விட்டு போய்ங்க இருங்கப்பா. இங்க வந்து தயவு செய்து யாரும் நிப்பாட்ட வேணாம். லட்சக்கணக்கில் போட்டு வாகனம் மாட்ட வீணாவில சக்கரம் போட்டு நாத்து விடுறீங்க, நீங்க கீழே தள்ளி விடுறீங்க. நீங்க தயவு செய்து இங்க வந்தோடனே சாரதி வந்து போய்கிட்டே இருக்கட்டும் கிழக்க. இங்க வந்து யாரும் நிப்பாட்ட வேணாம். கொடியை மட்டும் நீங்க கொடுத்துட்டு போங்கப்பா. கொடியை மட்டும் தயவு செய்து நீங்க கொடுத்துட்டு போங்க. வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்தா கொடியை கொண்டு கம்பர பணி போயிருங்க. தெய்வத்துக்கு பண்ணிருங்க. நீ அளவு கொடுத்து வந்துரு. உண்மையில அளவு கொடுத்து ஓட்டாளி கவனத்துக்கு கொடியை தயவு செய்து இங்க வந்து கொடுத்துட்டு போங்க. வண்டி எந்திர நிப்பாட்ட வேணாம். இங்க போய் கொடி வாங்கி வந்து இந்த வரைக்கும் வந்து யாரும் வண்டி நிப்பாட்ட. தேர்ந்தெடுப்பு போட்டியை சுரேஷ் என்ற சுருளிசாமி, கோபால் மகாராஜ் அவர்களும் முக்கண்ணன் அவர்களும் இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார்கள். Ready, one two three. கொடியை சொல்லுப்பா.
இருபத்தி ஐந்து வண்டிகள், இருபத்தி ஐந்து வண்டிகள். அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொப்பு தலை கம்பான்னு பாரு. கண்கொள்ளா காட்சி.
போப்பா போயிருப்பா.
கம்பத்தின் இனிமையான காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி.
ஏய் யாரு பாத்துறியா? போ போ, நல்ல வேகம்யா, அருமையான வேகம். இருபத்தி நாலு வண்டி கம்பமா கூடலூரா தேவாரமா அழகா போயிட்டு பாப்பா.
முதலாவதாக கே கே பட்டி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கே கே பட்டி.
பார்வையில கைசிரி ஒதுங்க. சிவகங்கை நாடு கைப்பிடிச்சு போடு போடு போடு. பார்வையாளர்
நடந்து முடிந்தா தச்சா செட்டு இரண்டாவது சுற்றில் இத பார்த்த அதே செட்டுங்க ஓட்டத்திரா ஓடை இரண்டாவதாக பூச்சிபுரம் உப்பார்பட்டி. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி அஞ்சு வண்டிகள், இருபத்தி ஐந்து வண்டிகள். மெல்ல மெல்ல மெல்ல. முதலாவதாக கே கே பட்டி, கே கே பட்டி
போட்டும் போட்டு.
சூர்யா.
போட்டும் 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 போட்டும்.
சூரிய பிரகாஷ் ஆர்பிஎம் கடுமையான போராட்டம். சின்னமனூரா
போட்டேன்.
கடுமையான போராட்டம். இங்க பாரு, ரோடு முழுவதும் வண்டிகளாக லேடிஸ் போயிட்டு போற வண்டியை கொஞ்சம் ஓரம் பண்ணிட்டு போவோம். இறங்குடே, உடனடியா வண்டி வருது பாரு. இருபத்தி ஐந்து வண்டிகள், இருபத்தி ஐந்து வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, இருபத்தி ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சின்னமனூரா, கே கே பட்டியா, கம்பமா? கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக கே கே பட்டி சூரிய பிரகாசம். தேடி பிசி பட்டி தங்க பாண்டி முதலாவதாக. லெனின் லெனின் உள்காடு லெனின்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். தெய்வமா லெனினா சங்கிலியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு இந்த பக்கம் சங்கிலி தானா? அதே அதே தெய்வம். ரஹீம் ராவுத்தர் கம்பமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எவர் இருபத்தி ஐந்து வண்டிகள், இருபத்தஞ்சு வண்டியும் அப்படியே ஒன்னா மொத்தமா வருது. ஒன்றன் பின் ஒன்றா இல்லாம ஒன்று ரெண்டு மூன்று வருடைகள், மூன்று வருஷம். முதலாவதாக கம்பம் தேனி பிசி பட்டிடா முதல்ல. முதலாவதாக தேனி பிசி பட்டி தங்க பாண்டியன், புதுக்கோட்டை மாவட்டம் தாளையூர் ஜாய் ட்ரேடர். கடுமையான போறது பேர். முதலாவதாக கம்பம் சிலம்பருதி, இளம்பருதியா சிலம்பருதியா? சிலம்பருதி பிரதாப், இளம்பருதி இளம்பருதி பிரதாப் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. அதுல நம்ம ஆடிட்டு இருக்காடா இல்லைங்களா? எட்டிப்பட்டி பவி வாசார் கம்பம் இளம் இளம் பருதி எட்டிப்பட்டி பவி வாசாத் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. போடா போடா தம்பி, முன்னாடி போடா, ஓடுறா ஒரு. இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஜாயிண்ட் யாரா இல்ல சரி. இரண்டாவதாக கக்கம் ரவியும் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக எட்டி பட்டியா சின்ன முனூரா காடு பதினொன்றா, பதினொன்று நம்பர் பதினொன்றா.
போறான் போறான்.
கூடலூர் காரி மாடு நினைவாக சத்தியா சதீஷ் மணிவாசகர், சதீஷ் மணிவாசகர். கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கூடலூரா எட்டி பட்டியா, ஜெய பட்டியா, கம்பமா, சின்ன முனூரா?
ரொம்பட்டாப்பா அது வாட்டு வந்து நின்று மாட்டாப்ல. இருபத்தஞ்சு வண்டிய இருபத்தஞ்சு வண்டி வராதா?
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இதுதான் நூறு வண்டி வருது.
அடிக்காதடா. கட்ட வேண்டியதுனே
கூடலூர் தாண்டா கூடலூர். நான்காவதாக கே கே பட்டி சூரிய பிரகாஷ் இணைந்து மணி. கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த தட்டான் சுற்றில்
போட்டு போட்டும் பாசு.
கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த சுற்று தட்டான் சுற்று இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது உடப்பன் பட்டி கோசந்திரா ஓனாய். இரண்டாவதாக வெற்றி பெற்றது என் டி பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது அனுமந்தன் பட்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது உப்பார் பட்டி போதிபுரம். நாட்டாந்த கோட்டை இதுல அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. இருபத்தி ஐந்து வண்டிகள், இருபத்தி ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக ரஹீம் ராவுதர் கம்பம், ரஹீம் ராவுதர் கம்பம். இரண்டாவதாக கம்பம் இளம் பரதி பிரதாப் தேப்பட்டி பவி வாசான். மூன்றாவதாக கடுமையான போட்டியின் மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி, மதகுப்பட்டி செல்வ மாம்பழம், செல்வ மாம்பழம் இணைந்து கோம்பை தக்காளி. மூன்று வண்டி தனி. முன்னாடி நின்று நில்லு நில்லு தாமணி ஆளை நிப்பாட்டி விடியா.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. நடந்து முடிந்த தட்டான் சிட்டு இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது உடப்பன் பட்டி. உடப்பன் பட்டி கோசந்திரா ஓட இணைந்து இரண்டாவதாக வெற்றி பெற்றது எட்டி பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது அனுமந்தன் பட்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது பூசிபுரா உப்பா.
ஏன் திருநெல்வேலி ஓடி வந்து கொடுத்தாங்க. இப்போ வீட்டுக்கு வீட்டுக்குள்ள இப்போ தானே ஓடி வந்து படத்தை கொண்டு கொண்டு சார்.
கம்பம் ரஹீம் ராவுத்தர் முதலாவதாக போயிட்டேரு போயிட்டேரு அப்படியே லேசா போயிட்டேரு. இரண்டாவதாக கம்பம் இளம் பருதி பிரதாப் எண்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து இரண்டாவதாக ஆசை. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வம் அப்பளம். செல்வம் அப்பளம் என்னப்பா கோம்பை தக்காளி இணைந்து. ஓடப்பட்டியா? எந்த ஊருடா? ஓடப்பட்டியா? ஓடை ஓடப்பட்டியா? எந்த ஊருடா? ஓடப்பட்டியா? ஓடை மற்றது ஓடை குமார் கம்பா பாராவ பூரா வாசிடா. ஏய் எல்லா மாட்டு ஓடியாரா நில்லு, எல்லா மாட்டு ஓடியாரா நில்லு, போடு போடு ஓடியாரா நில்லுமா. எதுக்காடி எதுக்காடி எதுக்காடி? டேய் இறங்கி மூக்கத்தை பிடிச்சி நிப்பாடுங்கடா தம்பி எல்லாம். எதுக்கு திருப்புதான் என்ன பண்றீங்க? முட்டை முட்டை விடுறீங்களே. ஆ முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் கம்பம் மாணவருக்கு பெருமை சேர்த்திட ரஹீம் ராவுத்தர் கம்பம், ரஹீம் ராவுத்தர் கம்பம். இரண்டாவதாக கடுமையான போட்டி பெண் இரண்டாவதாக கம்பம் இளம்பருதி பிரதாப் எண்டிப்பட்டி பவி வாசா ஆசாய். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி. மதகுப்பட்டி செல்வம் அப்பளம் கோம்பை தக்காளி டெய்.
முதலாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வரும் சாரதி தெய்வம். இரண்டாவதாக கம்பம் இளம்பருதி பிரதாப் கம் எட்டிப்பட்டி பவிவசன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. மூன்றாவதாக மதகுபட்டிய செல்வமம்பலம் கோம்பை தக்காளி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. நான்காவது மாடு கொடிவாங்களா நடந்து முடிந்த
தாமணி அடிச்சுக்கலாம், தாமணி அடிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம்.
முதலாவதாக ரஹீம் முதலாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
சென்றாவை
இரண்டாவதாக கடுமையான போராட்டம் ஆசையா தெய்வமா? கடுமையான போராட்டத்திற்கு பின்பு முதலாவதாக கம்பம் இளம்பருதி பிரதாப் எட்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட்டார் ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். கடுமையான போராட்டம் தெய்வமா ஆசையா?
தாமணி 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 மாடு மாடு அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். சைடுல பைக்கில் உனக்கு கம்பளம் கொடுக்குறாங்க. மாடு மாடு அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். ஆளை நிப்பாட்டிக்கா.
ஆமா, அந்த டூ வீலர்ல முன்னாடி வர்றேன்னா என்ன வேலை? முன்னாடி வா, மாடு முன்னாடி வர, முன்னாடி வா. அந்த காவல்துறை அடிய சார், டூ வீலர்ல டோ பண்றியா? வா இங்க வா, ரிப்போர்ட் பண்றியா மாடு? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாமா பாத்து தெய்வம் வளர்த்து மாடு அங்கிட்டே வந்து வந்து இடிக்குது, அவர் மறிக்கல, பார்த்து ஓட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இளப்பருதி இளப்பருதி பிரதாப் எட்டிப்பட்டி பவி வசதி இணைந்து முதலாவதாக. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கம்பம் இளம் பருதி நினைவாக பிரதாப் எட்டிப்பட்டி பவி வாசன். இரண்டாவது இடத்திற்கு கம்பம் ரஹீம் ராவுத்தரா சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி செல்வம் அப்பளமா கோம்பை தக்காளியா கபடியா ஆசையா தெய்வமா ஓட்டுனா இதுல ஓட்டு தாரோடு புகை பரிதியா காலி கொடி எடுத்ததுல இருந்து கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆசையா தெய்வமா தவமணியா கம்பமா எட்டிப்பட்டியா கம்பமா சிவகங்கை மாவட்டம் மதகு பட்டியா கோம்பை தக்காளியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் ரஜீப் ராவுத்தரா.
ஸ்லோ.
கம்பம் இளம் பருதிடே மாடு மாடி வரைய ஓடியா நில்லு. ஆசா உன்னை நிப்பாட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு இளம் பருதி நினைவாக பிரதாப் எட்டிப்பட்டி பவி வசந்த் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ஆசாய். அது அது தெய்வம் முன்னாடி கொடிக்கு தெய்வம் யா. இரண்டாவதாக தெய்வம் ரஜீப் ராவுத்தர். கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக இளம் பருதி நினைவாக கம்ப மாநகர் இளம் பருதி நினைவாக பிரதாப் எட்டிப்பட்டி பவி வசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி ஆசாய். இரண்டாவதாக கம்ப மாநகர் ரஜீப் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
போட்டும் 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 போட்டேன்.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வ மாம்பழம் கோம்பை தக்காளி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ் திட்டு நடுவ திட்டு நடுவ திட்டு நடுவ திட்டு ஓட்டு ஓட்டுப்பா ஓட்டா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாடு மாறி வரையில ஓடி ஆறாதீங்கடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? கடுமையான போராட்டம். பின் சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி செல்வ மாம்பழம் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். போட்டு வண்டியில ஓரமா வைக்கியா. இரண்டாவதாக கம்பம் இளம் பருதி நினைவாக பிரதாப் எட்டிப்பட்டி பவி வசா.
பார்வையாளர் தயவு செய்து சூழல் பண்ணுங்க.
மூன்றாவதாக கம்பம் ராவுத்தர்.
செய்கூலி இல்ல, சேதாரம் இல்ல. ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
மூணு வண்டி ஒண்ணு கொண்டு
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாடுவே அப்படியே
நீயா நானா பார்வையாளர் ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
செல்வ மாம்பழம், செல்வ மாம்பழம்
கொடிய கொடிய போட்டு போ.
ஏய் ஏய் கடந்துரு. ஏய் ஏய் ரோட்டை கடந்து.
ஒதுங்க, போடு போடு போ போ. போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். கொடியேடு கொடியேடு கொடியேடு. போடு போடு. கொடிய போட்டு போ.
சிவன் துணை மொக்கராஜ் தேவர் நினைவாக.
நம்ம வாப்பா வரட்டும் வரட்டும் வரட்டும். பாப்பா பார்வையில ஏறி இல்லப்பா. ஒதுங்கி அப்படியே போயிட்டே இருக்கேன். போயிட்டு போயிட்டு இருந்தேன். கொடியை மட்டும் போட்டு போ, கொடியை போட்டு போ, கொடியை போட்டு போ. இந்த பார்வையாளர் ஒதுங்க. வாப்பா வாப்பா பார்வையாளர் ஒதுங்க ஒதுங்க. நன்றி நன்றி. இருபது இருபது எழுதியா போட்டு போட்டுமே. அப்படியே போயிட்டே இருக்கட்டும். நிப்பாட்ட வேணாம், அப்படியே போயிட்டே இருக்கட்டும். போ போ, அனுப்பு போ, அனுப்பு போ, அனுப்பு போ, அனுப்பு அனுப்பு போனேன். இழுத்து பிடிச்சுவா, இழுத்து பிடிச்சுவா, இழுத்து பிடிச்சுவா, இழுத்து பிடிச்சுவா. போயிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும். இழுத்து பிடி, அனுப்பு அனுப்பு பிடி. தள்ளிக்க மாடு வருது, விலைக்குப்பா. போட்டு போட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். போட்டு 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 போட்டு.